masala pasta செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். masala pasta செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த மேக்ரோனி ஒரு கப், மீன் ஒரு துண்டு, சிறிதாக நறுக்கிய கடம்பா இரண்டு, நீளமாக நறுக்கிய குடைமிளகாய் ஒன்று, நீளமாக நறுக்கிய தக்காளி ஒன்று, நீளமாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, பச்சை பட்டாணி ஒரு கப், புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு, மிளகு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய பூண்டு ஐந்து பல், எலுமிச்சம்பழம் ஒன்று, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. masala pasta செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாஸ்தா அப்படின்னாலே முத முதல்ல எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இத்தாலி. இத்தாலி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எல்லா இடத்துலையும் வந்து பாஸ்தா பாஸ்தா இல்லாத இடமே இருக்காது. ஏன்னா அவங்க வந்து நம்ம ஊரில் வந்து அரிசி, அதாவது சோறு சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பாஸ்தா சாப்பிடுவாங்க, லஞ்சுக்கும் சாப்பிடுவாங்க, டின்னருக்கும் சாப்பிடுவாங்க. வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சது என்னென்னா பாஸ்தா. அங்கே தான் வந்து முத முதல்ல பாஸ்தா உருவாச்சு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு அவங்க ட்ராவல் பண்ணும்போது இந்த பாஸ்தாவை வந்து அவங்கவுங்க கண்ட்ரிக்கு தக்கன என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஃப்ளேவரை மாற்றிட்டாங்க. இப்போ இந்தியாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மசாலா வச்சு அந்த பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணி செய்யும் பொழுது நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு சூப்பரான பாஸ்தா வருது. இதில் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் மேக்ரோனி எடுத்திருக்கேன். மேக்ரோனி ஸ்பெஷலாக எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேக் அண்ட் சீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் வந்து ஒரு சூப்பரான ஃபுட் என்னென்னா இந்த பாஸ்தாவில் என்ன செய்வாங்கன்னா க்ரீம் சாஸ் மிக்ஸ் பண்ணி அதை வந்து பேக் பண்ணி எடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து மேக் அண்ட் சீஸ். அது வந்து ரொம்ப ஃபேமஸ் எங்கே அப்படின்னா அமெரிக்காவில். ஆனால் நம்ம ஊர் ஸ்டைலில் இதே மேக்ரோனி நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் என்ன செய்யறோம்னா நம்ம ஸ்டைலில், அதாவது நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து மிக்ஸ் பண்ணி மசாலாலாம் சேர்த்து நம்ம கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இங்கே நான் வந்து ஒரு சீ ஃபுட்டை வச்சு நம்ம சூப்பரான ஒரு மசாலாலாம் க்ரியேட் பண்ணி அதில் masala pasta செய்ய போகிறோம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், they will love it. நீங்கள் வந்து இந்த மீன் வச்சு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இல்லை வெஜிடேரியன் கூட யூஸ் பண்ணலாம். ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் ஃபிஷ்ஷுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் வந்து சிக்கன் யூஸ் பண்ணலாம், வெஜிடபிள்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அதை தான் இப்போ எப்படி செய்யுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். இதில் மீன் இருக்குது. இந்த மீன் என்ன செஞ்சுருக்கேன்னா அதாவது போன் இல்லாமல் முள் இல்லாமல் எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே வச்சிடலாம். ஏன் அப்படின்னா ஏன் இந்த முள்ளோட நம்ம பாஸ்தா சாப்பிடும் போது நல்லா இருக்காது, சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன ஆகும்னா தொண்டையில் போய் குத்திரும். அதனால் கேர்ஃபுல்லாக என்ன செய்யணும்னா ஒன்லி அந்த ஃப்ளஷ் மட்டும் எடுத்திருக்கேன், அதை அப்படியே எடுத்துடலாம். அந்த மீனை எடுத்தாச்சு. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம்.
கொஞ்சம் எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எலுமிச்சம்பழத்தை சேர்த்தாச்சு. ஏன் எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த சிலவங்களுக்கு என்னென்னா அந்த மீன் வாடை பிடிக்காது. அதனால நம்ம எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்துருக்கோம். இதோட நம்ம காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி, இதோட காஷ்மீர் மிளகாய் பொடி இதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஏன் நம்ம வந்து தனியாக அந்த மீனை அப்படி மசாலா போடுறோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம பாஸ்தாவோட சேர்க்கும் போது என்ன ஆகும்னா மீனை ஸ்ட்ரைட்டாக போட்டால் உடஞ்சிரும். அதனால தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் நல்லா பொரித்து எடுத்துடலாம். சரியா? இப்போது இதை நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு இருபது நிமிஷம் கூட நீங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது அந்த ஃபிஷ்ஷை வந்து நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வச்சுருக்கிற இந்த மீன் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா அப்படியே எடுத்து இந்த எண்ணெயில் அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். நார்மலாக என்னென்னா எப்போவுமே ஸ்கின், அதாவது தோல் பகுதி தான் ஃபஸ்ட்டு கீழே போகணும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணாலே இது போதுமானது. ஒரு நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த மீன் வந்து ஒரு சைடு வந்து குக் ஆயிருச்சு. அதனால் என்ன செய்யணும்னா ஜென்டிலாக அப்படியே அடுத்த சைடில் அப்படியே திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் குக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ அந்த மீனை என்ன செய்ய போகிறோன்னா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை வந்து நான் சைடில் வச்சுருக்கேன். இதே நேரத்தில் இங்கே ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வச்சுருந்த அந்த எண்ணெய் இருக்குல்லையா, அந்த மீன் பொரிச்சோம் இல்லையா, அதே எண்ணெயை இதில் அப்படியே விட்டுருங்க. சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெயும் இதில் சேர்த்துலாம். அது வந்து சூடானதுக்கு பிறகு வச்சுருக்கிற நம்ம வெங்காயம் இதை அதில் அப்படியே சேர்த்தலாம்.
இதை வந்து ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம அப்படியே குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போது அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். நார்மலாக நீங்கள் பாஸ்தாலாம் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த இத்தாலியிலலாம் அவங்க எப்போவுமே நிறைய வந்து பூண்டு யூஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னு தெரியாது, அவங்க ஃப்ளேவர் வந்து அந்த இத்தாலியன் பீப்புளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எதை பண்ணாலும் பூண்டு இல்லாமல் அவங்களுடைய பாஸ்தா இருக்காது. அதனால் அந்த பூண்டையும் சேர்த்தாச்சு. ஆனால் என்ன செய்வாங்கன்னா, நம்ம ஊரில் வந்து எப்போவுமே அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் அரைச்சி போடுவோம். அவங்க என்னென்னா பூண்டை என்றைக்குமே அரைக்க மாட்டாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போடுவாங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். இப்போது நான் வந்து குடமிளகா எடுத்திருக்கேன், அதையும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். இது வந்து குடமிளகா வந்து க்ரீன் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன கலர் கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னாலும் அதுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போது குடமிளகா ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயிருச்சு. நார்மலாக குடமிளகாலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம என்ன செய்வோம்னா ரொம்ப நேரம் குக் பண்ணி அது வந்து கலர் மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் வரும். அது குக் பண்ணவே வேணாம். குடமிளகாவை நார்மலாக பச்சையாக கூட நம்ம சாப்பிட்லாம். அதனால் இங்கே light golden side light green கலரில் இருந்தாலே போதும். இப்போது தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட பச்சை பட்டாணி அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா என்ன செய்யுங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பட்டாணியும் நல்லா வதங்கியாச்சு. இதில் அதாவது கடம்பா, எங்கள் ஊர் சைட்லாம் திருநெல்வேலி சைட்லாம் வந்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா கனவா அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் வந்து அதை வந்து கடம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் அப்படியே சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீ கடம்பா வாங்கும்போது கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாங்கும்போது ஸ்மெல் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லா அந்த மீனுக்கு பார்த்தீங்களா அதே மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கணும். சில நேரத்தில் என்ன ஆகும்னா கடம்பா அப்படி அமுக்குனீங்கன்னா உடஞ்சிரும். அது மாதிரிலாம் வாங்கிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கனவா பார்த்து நீங்கள் வாங்குங்க. இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா சீரகப்பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகு பொடி இதை சேர்த்தாச்சு. லோ ஃப்ளேமில் அப்படியே என்ன செய்யலான்னா இந்த மசாலாவை அப்படியே குக் பண்ணி எடுத்துடலாம். அந்த கடம்பா வந்து குக் ஆகிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். அதனால் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த கடம்பா வந்து நல்லா குக் ஆயாச்சு. கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற இந்த மீனையும் அப்படியே சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் ரொம்ப ஜென்டிலாக என்ன செய்யணும்னா மிக்ஸ் பண்ணணும். இதோட என்ன செய்ய போகிறோன்னா இங்கே மேக்ரோனி இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா அது வந்து உடஞ்சிடக்கூடாது. நம்ம மீன் இருக்குது, அந்த மீனும் உடஞ்சிடக்கூடாது. அதே நேரத்தில் பாஸ்தாவும் என்ன ஆகணும்னா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணணும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம மேக்ரோனியை வந்து உப்பு வேணும், அதனால் அதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய இந்த masala pasta வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து மீன் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கனும் இதே மாதிரி நீங்கள் ப்ரொசீஜரில் பண்ணலாம். சிக்கனும் பிடிக்கல மீனும் வேண்டாம் அப்படின்னா காய்கறி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போது கடைசியில் நம்ம வச்சுருக்கிற புதினா இலை, மல்லி இலை சேர்த்துட்டு நம்மகிட்ட உள்ள இந்த அந்த மீனை பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை அப்படியே மேலே சேர்த்துடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்மளுடைய masala pasta வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய masala pasta ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அந்த காஷ்மீர் மிளகா பொடியும் அதே நேரத்தில் மிளகா பொடியும் எடுத்துட்டிங்கன்னா இதனுடைய உரப்பு இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.